இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்போது வந்து ரோஹிணி எதற்காக மீனாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி முத்து வந்து தீவிரமாக இறங்கி விசாரிக்கிறார். ரோஹிணியின் ரகசியத்தை முத்து கண்டுபிடித்து விடுவாரா என்ற எதிர்பார்ப்பில் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதா. இந்த நிலையில் இன்று என்ன நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்து செல்வத்திடம் வந்து ரோஹிணி ஏதோ ஒரு கள்ள வேலை செய்கிறார், அதனால் வந்து வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வருது, அதனை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். குடும்பத்தில் வந்து பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளு என்று செல்வம் வந்து சொல்கிறார். இப்படி இவர்கள் வந்து கதைத்து கொண்டிருக்கும் போது மீனாவை வந்து ஃபாலோ பண்ணும் அந்த நபர் வருகிறார். என்ன காதல் சொல்லியாச்சா என்று கேட்கிறார் முத்து. இல்லை அண்ணா, அவங்க கிட்ட வந்து போய் சாரி கேட்டேன், மற்றபடி வந்து பேசாம தான் இருக்கிற அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து முத்து காதலிக்க முதல்ல வந்து தைரியம் வேணும், பூ பழம் எல்லாம் வந்து வாங்கிட்டு அந்த பொண்ணு வீட்டிற்கு போய் அவங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேளு என்று சொல்கிறார். அதற்கு அந்த நபர் நன்றி சொல்லி முத்து காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு போகிறார். வீட்டில் வந்து கண் திருஷ்டி புகைப்படத்தை வந்து வைத்து கொண்டு விஜயா இது எப்படி அங்கே வந்துச்சு என்று கேட்கிறார். அதற்கு வந்து மனோஜ் ஒருத்தர் கண் திருஷ்டின்னு சொல்லி கூவி கூவி வித்துட்டு இருந்தாரு, வாங்கி வஞ்ச யோகம் நல்லா ஓடர் கிடைச்சிட்டு அப்புறம் தான் ரோஹிணி சொன்னா அது உங்க போட்டோ என்று சொல்கிறார். அது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டேன், நார்த் இந்தியாவில் வந்து நல்லா சேல் ஆகிச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறார். இதனை வந்து கேட்டு வீட்டில் அனைவரும் வந்து சிரிக்கிறார்கள். கோபத்தில் வந்து விஜயா அந்த போட்டோவை வந்து தூக்கி போட்டு உடைக்கிறார். அப்போது வந்து அங்கு வந்து அண்ணாமலை என்ன இது சாமி போட்டோ கீழே போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது சாமி இல்லப்பா அம்மான்னு சொல்கிறார் முத்து. அதனை பார்த்து அண்ணாமலையும் சிரிக்கிறார். உடனே வந்து விஜயா மீனாவை பார்த்து உன் தம்பி பண்ணின வேலைக்கு ஊரே சிரிக்குது, நீ என்ன பார்த்து சிரிக்கிறியா என்று கேட்கிறார். நான் ஒன்றும் பண்ணலை என்று சொல்கிறார். இதனால் வந்து மீண்டும் வாக்குவாதம் போகிறது. இதனை பார்த்து கொண்டு ஸ்ருதி வந்து இதற்கு காரணம் மீனா இல்லை நான் தான் அப்படின்னு சொல்கிறார். இதனை கேட்ட அனைவரும் வந்து அதிர்ச்சி ஆகிறார்கள். அன்றைக்கு வந்து ஆண்டி அப்படி வந்து இருந்ததை சோசியல் மீடியாவில் நான் போட்டேன், அதைத்தான் யாரோ இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். முத்து உடனே வந்து இந்த மாதிரி ஐடியா நமக்கு தோணாம போச்சு, இப்படி போட்டோ எடுத்து விற்றாலே நல்ல லாபம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிறார். மனோஜும் இந்த போட்டோக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறார். விஜயா மனோஜை திட்டி விட்டு போகிறார். மறுநாள் காலையில வந்து கண் திருஷ்டி போட்டோவுக்கு வந்து மனோஜ் கடை ஊழியர் பூ வைத்து வணங்குகிறார். அதனை பார்த்த மனோஜ் வந்து திட்டி அனுப்பி விட்டார். அப்போது வந்து கால் வந்து நல்ல ஓடர் வருகிறது. கண் திருஷ்டி போட்டோ தான் காரணம் என்று மறுபடியும் அதை வந்து அங்கே வைக்க சொல்கிறார் மனோஜ். பின்னர் வந்து மனோஜின் நண்பர் வந்து வீடு ஒன்று இருக்க வாங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். யோசிச்ச மனோஜ் வந்து ரோஹிணி சரி என்று சொல்கிறார். எல்லாம் இந்த கண் திருஷ்டி போட்டோ தான் காரணம் என்று விஜயா போட்டோவை வந்து கும்பிடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.